عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எமது வாராந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் நாம் Islam த்தை பற்றி அறிய வேண்டிய மிக முக்கியமான பகுதிகளை படித்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய வகுப்பின் முதல் பகுதியாக நாங்கள் படிக்கப் போவது சஹாபாக்களின் சிறப்பு என்ற ஒரு பகுதி. சஹாபாக்களின் சிறப்பு என்ற ஒரு பகுதி நாங்கள் ஏன் படிக்க வேண்டும் என்ற கேள்விக்கு பதில் எங்கள்கிட்ட இருக்குது. இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம் என்றால் சஹாபாக்களை பற்றி நாங்கள் அறிஞ்சு வைத்திருக்கக்கூடிய அளவு மிக மிக குறைவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. Islam த்திற்கு அவர்கள் செய்த தியாகங்கள், Islam த்துக்காக வேண்டி அவர்கள் இழந்தவைகள், Islam த்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் பட்ட பாடுகள், எவ்வளவுக்கு அவர்கள் Islam த்தை எமக்கு வளர்த்து தந்தார்கள் என்ற அந்த பகுதியை நாங்கள் படிக்க வேண்டும் என்றால், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சஹாபாக்களுடைய வரலாறுகளை நாங்கள் படிக்க வேண்டும். சஹாபாக்களுடைய வரலாறுகளை படிக்கின்ற பொழுதுதான் Islam, எனது கையில் இருக்கக்கூடிய Islam, நான் பிறப்பு ரீதியாக ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடிய நான், என்னிடத்தில் இருக்கக்கூடிய Islam எவ்வளவு பொறுமதியானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அந்த அடிப்படையில் நாங்கள் சஹாபாக்களின் சிறப்பு என்ற ஒரு பகுதியை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இந்த சஹாபாக்களின் சிறப்பு என்ற பகுதியிலே சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய ஹதீஸுகள் ஒன்றன் பின் ஒன்றாக நாங்கள் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் ஏற்கனவே நாங்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக முழுமையான, அதாவது சஹீஹுல் புகாரி வரக்கூடிய முழுமையான அந்த ஹதீஸ் தொகுப்பை நாங்கள் பார்த்தோம். இப்பொழுது உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி வருகின்ற சிறப்புகள் சம்பந்தமாக வருகின்ற ஹதீஸுகளை நாங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து வருகிறோம். கடைசியாக நாங்கள் எத்தனையாவது ஹதீஸ் படித்தோம்? ம் சஹீஹுல் புகாரியில் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு சம்பந்தமாக கடைசியாக நாங்கள் படித்தது மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு. சஹீஹுல் புகாரி டிரான்ஸ்லேஷன் உங்களோட கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து பார்த்துக்கொள்ளலாம். இந்த நம்பருக்கு பெரும்பாலும் அது சரி வரும். மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸ் நாங்கள் படித்தோம். சரி, மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணாவது ஹதீஸ் இந்த ஹதீஸ் முஹம்மது இப்னு சஅத் இப்னு அபி வக்காஸ், யார் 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 இது? முஹம்மது இப்னு சஅத் இப்னு அபி வக்காஸ். அப்ப சஅத் இப்னு அபி வக்காஸ்ன்னு சொல்லக்கூடியவர் அறிமுகமானவர். அறிமுகமானவரா இல்லையா? அறிமுகமானவர். இப்ப முஹம்மது என்பவர் யார்? சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் முஹம்மத். அவர் அறிவிக்கிறாரு, அன் அபீஹி, யார் சொன்னதாக? தனது தந்தை சொன்னதாக. தந்தை யார்? சஅத் இப்னு அபி வக்காஸ். தந்தை சொன்னதாக அந்த செய்தியை சொல்றார். என்ன செய்தின்னு கேட்டா, ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இஸ்தஅதன உமர் இப்னுல் ஹத்தாப் அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற இடத்துக்கு நுழைவதற்கு உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உத்தரவு கேட்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இருக்கிறாங்க, அந்த இடத்துக்கு போறதுக்கு உள்ள வரவா அப்படின்னு உத்தரவு கேட்கிறாங்க. வஇந்தஹு நிஸ்வத்துன் மின் குரைஷ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட குறைஷி பெண்கள், அதாவது தனது மனைவிமார்கள்ல குறைஷி வம்சத்தைச் சேர்ந்த பெண்கள் பேசிக்கொண்டு இருக்கிறான். யுகல்லிம்னஹு வயஸ்தக்ஸிர்னஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட பேசிக்கொண்டு இருக்கிறாங்க. வயஸ்தக்ஸிர்னஹு, யஸ்தக்ஸிர்னஹுன்னு சொன்னா என்னது? அதாவது ஜீவனாம்சம் இருக்குதானே, வாழ்வாதாரத்துக்கு தேவையான அந்த பணம், அதாவது அதுக்கு தேவையான வசதிகள், இவைகளை அதிகரித்து தருமாறு கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. போதாது, நீங்க அன்றாட வாழ்க்கைக்கு தருகின்ற உணவு உணவுக்கு தருகின்ற பொறுமதியோ அல்லது அதுக்குரிய உணவுக்குரிய என்னது பணமோ போதாமல் இருக்கிறது, அதை நீங்கள் அதிகரித்து தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆலியத்தன் அஸ்வாத்துஹுன்ன, அப்ப அலா சௌத்திஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சத்தத்தை காண அவர்கள் அனைவருடைய சத்தமும் உயர்ந்து காணப்படுகிறது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்க? ஒரு ஆள் இல்ல, நாலஞ்சு பேர் சேர்ந்து என்ன செய்யறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஜீவனாம்சத்தை என்ன செய்யுங்க, அதிகரித்து தாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப இப்படி கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க? உள்ள வாரத்துக்கு உத்தரவு கேட்கிறாங்க. ஃபலம்மஸ்தஅதன உமர் இப்னுல் ஹத்தாப், உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உத்தரவு கேட்ட பொழுது கும்ன ஃபபாதர்னல் ஹிஜாப், அவங்க என்ன செஞ்சு கொண்டார்கள்? அங்கிருந்து எழும்பி அவசர அவசரமாக மறைந்து கொண்டார்கள்.
இப்ப மறைந்தவுடன் ஃபஅதின லஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உத்தரவு கொடுக்கிறார்கள். ஃபதஹல உமர், உமர் இல்லைன்னா வாரான். வ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்ஹக். அப்ப இந்த செயல்பாடுகளை எல்லாம் பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சிரிப்பு வந்தது, சிரித்தார்கள். எதை பார்த்துட்டு? மனைவிமார்கள்லாம் சத்தத்தை உயர்த்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கேட்டுக்கொண்டிருந்தாங்க? ஜீவனாம்சத்தை கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அதை கொஞ்சம் அதிகரித்து தருமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு சத்தம் கேட்டவுடன் அவசர அவசரமாக அங்கிருந்து எழும்பி போய் மறைந்து கொண்டார்கள். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பார்த்தவுடன் சிரிக்கிறார்கள். இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அதுஹக்கல்லாஹு சின்னக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, கடைசி வரைக்கும் அல்லாஹ் உங்களை சந்தோஷமாக வைக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சொல்லிட்டு இப்ப சிரிச்சதுக்குரிய காரணியை சொல்லணுமே. ஃபகாலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஜிப்து மின் ஹாஉலாஇ அல்லாத்தி குன் ஐந்தி, இந்த பெண்கள் என்னோட இருந்தாங்களே என்ன மனைவிமாரு, அவங்கள பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன்டாங்க. ஏன்னு கேட்டா, ஃபலம்மா சமிஅன சௌதக், உங்களோட சத்தத்தை கேட்ட உடனே இப்ததர்னல் ஹிஜாப், என்ன செஞ்சு கொண்டார்கள்? உடனே மறைந்து கொண்டார்கள். இப்ப ஃபகால உமர், இப்ப இதை உமர் எல்லாம் கேட்கிறான். கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க? அப்ப என்னது, அவங்க பெருமைப்பட்டாங்களா? இல்ல. அவங்க என்ன சொன்னாங்கண்டா, ஃபகால உமர் ஃபஅந்த அஹக்கு அன் யஹப்ன யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, பயப்படுவதற்கு நீங்க தான் தகுதியானவர்கள் என்று சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, யா அதுவாத்தி அன்ஃபுசிஹின்ன, எனது தனக்கு தானே எதிரியான பெண்களே அப்படின்னு அழைத்து, அதஹப்னனி, நீங்கள் எனக்கு பயப்படுகிறீர்களா? வலா தஹப்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதருக்கு பயப்படாமல் என்று கேட்கிறார்கள். ஃபகுல்ன, இப்ப அவங்க ஒரு பதில் சொல்றாங்க. அப்ப ஏன் உங்களுக்கு பயப்பட்டோம், ஏன் அவங்களுக்கு பயப்படல அப்படின்னு கேட்டால், நஅம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் சொன்னாங்க, நஅம், ஆமா, நாங்க அவங்களுக்கு பயப்படாம அவங்களுக்கு பயப்பட்டோம். ஏன் தெரியுமா? அந்த அஃபத்து அக்தலு மின் ரசூலில்லாஹ், நீங்க கடும் போக்குள்ளவர், கடுமையானவர், அதால உங்களை பார்த்தோன்னே எங்களுக்கு பயம் வந்துட்டு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஈஹன் இப்னுல் ஹத்தாப், விடுங்க அவங்கள விடுங்கன்னு சொல்லிட்டு, வல்லதி நஃப்சி பியதிஹி, எனது ஆத்மா எவன் மீது இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, அவனுடைய கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, மா லக்கியக ஷைத்தானு சாலிகன் ஃபஜ்ஜன் கத்து இல்லா சலக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜிக். உமரே, நீங்க ஒரு பாதையில போறீங்க, அதே பாதையில ஷைத்தானும் வந்தாண்டா அவன் என்ன செய்வான்? அந்த பாதையை விட்டுட்டு வேறொரு பாதையில் அவன் சென்று விடுவான் அப்படின்னு யார் சொல்றாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சரி, இந்த ஹதீஸ்ல முஹம்மது இப்னு சஅத், இந்த முஹம்மது இப்னு சஅத் இப்னு அபி வக்காஸ்னு சொல்லக்கூடியவர் வர்றார் வராரு. இவர் யாருன்னு கேட்டால் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன். அதே அதே நேரத்தில் தாபிகள்ல உள்ளவர். அவரோட தரஜா என்னது? சஹாபியா? சஹாபி கிடையாது, தாபிங்களில் உள்ளவர். சரி, இந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுடைய நிறைய சிறப்பு இருக்குது இல்லையா? இவர்கள் வந்து ஹிஜ்ரி ஐம்பதுகளில் மரணிக்கிறாங்க. அதே நேரத்தில் இவர்கள் இவர்களுடைய மிக பெரும் ஒரு சிறப்பு என்னது யாருக்கு தெரியும்? சஅத் இப்னு அபி வக்காஸ் பத்து அஷ்ரத்துல் முபஷரா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்களில் ஒருவர். அதே நேரத்தில் இவருக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. என்ன சிறப்புன்னு கேட்டால், அவ்வளு மன் ரமா பிஸஹ்மின் ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையில முதல் முதலாக ஈட்டி எய்ந்தவர் என்ற ஒரு சிறப்பு இவருக்கு இருக்குது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, உபைதா இப்னு அல் ஹாரிஸ் என்று சொல்லக்கூடியவருடைய தலைமையில ஒரு படையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்புறாங்க. அப்ப இதுல இருந்தவங்க வந்து அறுபது முஹாஜிர்கள் இருக்கிறாங்க. இவங்க ராபிக்கு தான் வாராங்க. இவங்க எங்க அனுப்புறாங்க? ராபிக். எங்களுக்கு தெரியும் தானே, இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? நூத்தி ஜித்தால வந்து நூத்தி ஐம்பது அறுபது கிலோமீட்டர் இருக்கும். அப்ப அந்த இடத்துக்கு என்ன செய்யறாங்க? அந்த இடத்துக்கு தான் அந்த படையை அனுப்புறாங்க. அப்ப இந்த படையை அனுப்புற நோக்கம் என்று கேட்டால், குறைஷிகளுடைய வியாபார கூட்டம் அங்கிருந்து வருது. இப்ப வார நேரத்தில் இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இவங்களை தடுப்பதற்காக வேண்டி இவங்க அம்பு எய்கிறாங்க. அப்ப அந்த அதுல வந்து முதல் முதலாவது அம்பு எய்ந்தவர் இவர் தான். அப்ப அது யார் அவர்? சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு. சரி, இப்ப இந்த ஹதீஸ்ல நாங்க விளங்க வேண்டிய பகுதி என்ன அப்படின்னு கேட்டால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தனது மனைவிமார் கொடுத்த சர்டிபிகேட் இல்லையா? என்ன சர்டிபிகேட் கொடுத்தாங்க?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு வச்சு பார்க்குற நேரத்தில் அவங்க என்ன சொன்னாங்க? சாஃப்ட்னு சொன்னாங்க. சுருக்கமாக அதான் சொன்னாங்க இல்லையா? இலகிய மனம் கொண்டவர் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெரியும், அவங்க மிக மிக இரக்கமானவங்க, இலகிய மனம் கொண்டவர்கள். எந்த அளவுக்குண்டா சில நேரங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியே வருவாங்க, சிறுவர் என்ன செய்வார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை பிடிச்சிட்டு அப்படியே கூட்டிக் கொண்டு போவார். கூட்டிக் கொண்டு போய் அவருடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு, சிறுவர்கள் அப்படித்தானே, அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விளையாட்டை கண்டன்னா அப்படியே விட்டுட்டு போய்த்துருவாங்க. அப்போ அந்த இடத்துல விட்டுட்டு என்ன செஞ்சிருவாங்க, அவங்க போய் தருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வாங்க, திரும்பி வருவாங்க. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அவங்களுக்கு பத்து வருஷங்கள் என்ன செய்திருக்கிறேன், ஹித்மத் செய்திருக்கிறேன், பணிவிடை செய்திருக்கிறேன். அவர்கள் ஒரு விஷயத்தை செய்யாத ஒரு விஷயத்தை ஏன் செய்யவில்லை என்றும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னாங்கண்டா என்னது, நான் அதை செய்யாவிட்டால் ஏன் செய்யவில்லை என்று கேட்க மாட்டாங்க, செஞ்சீங்களான்னு கேட்க மாட்டாங்க. இவ்வளவுக்கு ஒரு பணிவான ஒரு ஒரு இரக்கமுள்ள ஒரு உறக்க சுபாவம் உள்ள ஒரு மனிதராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்பட்டார்கள். இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் என்னண்டா, இப்ப இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சத்தத்தை காண மனைவிமார்களுடைய சத்தம் உயர்ந்து காணப்பட்டது அப்படின்னு சொல்லி வருது. ஆனா இதை நாங்க எப்படி விளங்கிக் கொள்ளணும் அப்படின்னு கேட்டால், இதுல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, அல்லாஹ் தஆலா திருமறை என்ன சொல்றான், லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி. இப்ப நபியுடைய சத்தத்துக்கு மேலால் உங்களுடைய சத்தத்தை உயர்த்த வேண்டாம் என்ற அந்த திருவசனம் இறங்குகிறது. அப்ப இந்த சம்பவம் வந்து ஒன்றோ இந்த வசனத்துக்கு முன்னால் நடந்திருக்கலாம். அப்படி இல்லை என்றால் அந்த இடத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிமார்கள் இருந்தார்கள். அப்ப அனைவருடைய சத்தம் சேர்ந்துதான் இந்த ஒரு இடத்துக்கு வந்ததே ஒழிய தனிப்பட்ட முறையில் அவர்கள் பேசியிருந்தார்கள் என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சத்தத்தை காண உயர்ந்திருக்காது என்பதை நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம், விளங்கி கொள்ளலாம். சரி, அதே நேரத்தில் உமர் ரலியல்லாஹு உத்தரவு கேட்கிறாங்க இல்லையா? மூணாவது விஷயம், உத்தரவு கேட்ட நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் என்ன செய்து கொண்டார்கள், மறைந்து கொண்டார்கள். என்ன ஃபபாதர்ன ஃபகும்ன ஃபபாதர்னல் ஹிஜாப். ஃபபாதர்னல் ஹிஜாப்னா என்னது, அவங்க ஹிஜாப் அணிந்து கொண்டார்களா அப்படின்னு கேட்டால் இல்ல, அவர்கள் மறைவு எடுத்துக் கொண்டார்கள். இப்ப மறைவான இடத்துக்கு போய் சேர்ந்து கொண்டார்கள் என்றுதான் அதனுடைய அர்த்தமாக இருந்து கொண்டு இருக்கிறது.
அதே நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்கின்ற பொழுது அந்த இடத்தில் அந்த பெண்கள் என்ன வசனம் பாவித்தார்கள்? அல் ஃபத்து அல் கதீல், அல் ஃபத்து அல் கலீல் என்ற சொல் பாவித்தார்கள். அப்படின்னா கடுகடுப்பானவர் இல்லையா, கடுமையானவர் என்ற ஒரு பதத்தை அவர்கள் பாதி பாவித்தார்கள். அப்ப இந்த பகுதி இவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பகுதியை சொன்ன நேரத்தில், பெண்கள் சொன்ன நேரத்தில் ரசூல் என்ன சொன்னார்கள்? இந்த பகுதிதான் ஷைத்தான், அதாவது நேரான வழியை அடைவதற்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படின்னா சரின்னு எதை கருதுகிறார்களோ கடைசி வரைக்கும் அதிலே நிற்பார்கள், உறுதியாக நிற்பார்கள். அதனால தான் ஷைத்தான் என்ன செய்தான்? ஷைத்தான் கூட பயப்படுகின்ற அளவுக்கு போனது. அதே நேரத்தில் இந்த ஹதீஸின் மூலமாக இன்னொரு விஷயத்தை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். ஷைத்தான் யஹாஃபு மினல் மூமினி தகி, இறையச்சமுள்ள ஒரு மூமினாக இருக்கின்ற பொழுது ஷைத்தான் பயப்பட்டு விடுவான். எப்பொழுது? இறையச்சம் அதிகமாக இருக்கின்ற பொழுது என்ன செய்வான் ஷைத்தான்? ஷைத்தான் பயப்படுவான் என்ற செய்தியை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். சரி, எட்டாவது விஷயம், ஒரு ஹாக்கிம், ஹாக்கிம் தான் ஒரு தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒருவராக அல்லது ஒரு குடும்ப தலைவராக தலைவியாக இருக்கின்ற பொழுது அவரிடத்தில் வருகின்ற சக்குவாக்கள் இருக்குதே, சக்குவாக்கள் என்னது? முறைப்பாடுகள். அந்த முறைப்பாடுகளை காது கொடுத்து கேட்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? காது கொடுத்து கேட்க வேண்டும். அந்த செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படிச்சு தராங்க. இப்ப நாங்க முதலாவது இந்த முறைப்பாடுகள் வருகின்ற பொழுதே முறைப்பாடு ஒருத்தர் கொண்டு வந்து சொல்ற நேரத்திலேயே சொல்ல விடாமல் என்ன செய்யக்கூடாது, அதை தடுத்து அதுக்கு பதில் சொல்ல போகக்கூடாது. என்ன செய்யணும்? முதலாவது முறைப்பாட்டை சரியாக தெளிவாக நாங்கள் விளங்கணும். விளங்கி என்ன பிரச்சனை இருக்குது, அந்த முறைப்பாட்டுக்கு இன்னும் யாரு சம்பந்தப்படுறாங்க, இப்போ அவங்களையும் அவங்களையும் விசாரித்து அந்த இரண்டையும் வைத்து தெளிவாக விளங்க வேண்டும் என்ற செய்தியும் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் விளங்க முடிகிறது. சரி, எத்தனையாவது ஹதீஸ் பார்த்தோம்? மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு. சரி, சாதிபுனு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட ரெண்டு சிறப்பு நாங்கள் சொன்னோம். ஒன்று என்னது? ஆ பத்து சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட சஹாபாக்களில் ஒருவர். ஆ இரண்டாவது ஆ Islam த்தில் முதல் முதலாவது அம்பு எய்ந்தவர் என்ற பேரும் அவருக்கு இருக்கிறது. இப்போ இவங்களோட மகனுடைய ஒரு பேர் வந்துச்சு, என்ன பேரு? முஹம்மத். சரி, அடுத்த ஹதீஸ் மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலாவது ஹதீஸ். இந்த ஹதீஸை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சிறிய ஹதீஸ், எங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் மனனமான ஒரு ஹதீஸை தான் இருக்கும். மாசில்னா ஐஸத்தன் முந்து அஸ்லம உமர், மாசில்னா ஐஸத்தன் முந்து அஸ்லம உமர். இதில் கருத்து தெரியுமா எங்களுக்கு இல்லையா? உமர் Islam த்துக்கு வந்ததிலிருந்து நாங்கள் கண்ணியமானவர்களாக இருந்தோம் அப்படின்னு யார் சொல்றாங்க? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். சரி, இப்போ இதுல அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பெரிய சஹாபாக்களில் ஒருவர். அதே நேரத்தில் தஃப்சீர் கலையில் பேர் போன ஒரு சஹாபி, எங்களை ஏற்கனவே நாங்கள் பார்த்துருக்கிறோம். அதே நேரத்தில் இவங்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்து ஒரு செய்தி சொன்னாங்க. அதில் உண்டு, இவங்க ஒரு நாள் மிஸ்வாக் குச்சி, மிஸ்வாக் மரத்துக்கு ஏறுறாங்க. எதுக்காக வேண்டி? மிஸ்வாக் குச்சிகள் உடைப்பதற்காக வேண்டி ஏறுறாங்க. இப்போ காத்தடிக்குது. காற்று அடித்ததோடு அவங்களுடைய ஆடை என்ன செய்கிறது? கொஞ்சம் விலகுகிறது. இப்போ விலகுற நேரத்தில் கீழறியக்கூடிய மக்கள் என்ன செய்கிறாங்க? சிரிக்கிறாங்க. அப்ப அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு. யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு மெலிஞ்ச காலை நான் கண்டதே இல்லைன்றாங்க. அவ்வளவுக்கு மெலிஞ்சிருந்தாங்க அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ இப்படி ஒரு மெலிஞ்ச காலை நாங்கள் கண்டதே இல்லை யா ரசூலல்லாஹ், சிரிப்பு வந்துட்டுன்றான். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக, லஹுமா, எது அந்த ரெண்டு காலும் இருக்குது தானே, அந்த ரெண்டு காலும் மீசான்ல நன்மை தீமைகள் இருக்குகின்ற அந்த மீசான்ல தராசியில உஹுது மலையை விட பாரமாக இருக்கும்னா. இது இது யாருக்கு சொன்ன சிறப்பு? இது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்ன சிறப்பு. இவங்க ஹிஜ்ரி இருபத்தி எட்டு அல்லது முப்பதுகளில் இவங்க என்ன செய்கிறாங்க? இவங்க மரணிக்கிறாங்க. இவங்க மதீனாவில் மரணித்ததாக அதிகமான செய்திகள் வருகிறது. இவங்க சஹாபாக்களில், அதாவது அவங்களோட படி சஹாபாக்களுடைய படித்தரத்தில் முதலாவது முந்திய படித்தரத்தை சேர்ந்த சஹாபாக்களில் ஒருவராக இவர் இருக்கிறார். சரி, இந்த செய்தி எமக்கு எதை படித்து தருகிறது என்று சொன்னால், முதலாவது அல் முஃமினுல் கவி, ஒரு சக்தி உள்ள ஒரு மோமின். சக்தின்னா என்னது?
பழம். பழம் இல்லையா? பழம்னு சொன்னா சிலவங்க வந்து பார்க்கறதுக்கு என்ன இருப்பாங்க? நல்ல வாட்ட சாட்டமாக இருப்பாங்க இல்லையா? பார்க்கறது வாட்ட சாட்டமாக இருப்பாங்க. ஆனா எதை கண்டாலும் பயம். கரப்பாம்பூச்சியை கண்டாலும் பயம் இல்லையா? கரப்பாம்பூச்சின்னு என்ன சொல்றது? கரப்பத்தானா? சரி, ஏதோ. அப்ப சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவாங்க. இப்ப பயம் நிறைந்து காணப்படும். ஆனா அவர் என்ன செய்வாரு? வாட்ட சாட்டமா இருப்பார். சில நேரம் ஜிம்முக்கெல்லாம் போவார், உடம்ப நல்லா ஆரோக்கியமாக நல்ல என்னது வச்சு கொள்வார். ஆனா சின்ன சின்னத்துக்கெல்லாம் பயப்படுவார். ஆனா சிலவர் எப்படி சிலவங்க எப்படி இருப்பாங்கன்னா உளம் ரீதியாக உள்ளம் மிகவுமே எப்படி இருக்கும்? தைரியமானதா இருக்கும். எந்த பிரச்சனை எந்த நிலையிலையும் தன்னை என்ன செய்ய மாட்டாங்க, பயத்தில் ஆழ்த்தி கொள்ள மாட்டார்கள், தைரியமாக நிற்பார்கள். இப்ப தைரியம் என்பது இதுதான் தைரியம். ஆளுடைய தோற்றத்தையோ அல்லது அவருடைய வாட்ட சாட்டத்தையோ வச்சு வாரதல்ல, உள்ளத்தில் ஏற்படுகின்ற அந்த தைரியம். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளம் ரீதியாக என்ன செய்திருந்தார்கள்? மிகவும் தைரியமாக இருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய உடல் ரீதியான அமைப்புகளை பார்க்கின்ற பொழுது மெலிந்துதான் இருந்தார்கள், மிகவும் ஒரு மெலிந்த மனிதராக இருந்தார்கள். ஆனா உள்ளம் என்னது? தைரியம் நிறைந்து காணப்பட்டது. அதனால தான் அல் மோமினுல் கவி, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மூமின், அவன் அஹப்பு இலல்லாஹி தஆலா மினல் முஃமினு தைஃப், பலகீனமான ஒரு மூமினை விட அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவன். இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் என்றா, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மூமின் அவன் எப்பொழுதும் என்ன செய்வான்னா வருகின்ற பிரச்சனைகளை தனியே நின்று முகம் கொடுப்பான். Islam த்துக்கு எதிராக யார் பேசினாலும், Islam த்துக்கு எதிராக என்னதான் சவால்கள் வந்தாலும் தான் தனிமையில் நின்று அல்லது அதற்கு பயப்படாமல் என்ன சவால்கள் வந்தாலும் அவைகள் அனைத்தையும் உடைத்தெறியக்கூடியவனாக அந்த மூமின் இருப்பான். அப்ப Islam த்தை வளர்ப்பதற்கு மிகப்பெரிய பங்கு யாரிடத்தில் இருக்கிறது? இந்த சக்தி உள்ள மூமினிடத்தில் காணப்படும். அதனால் என்னது, அந்த சஹாபாக்கள் என்ன சொன்னார்கள்? எங்களுக்கு வந்து உமர் Islam த்துக்கு வந்ததுக்கு பின்னால நாங்கள் என்ன எப்படி இருந்தோம்? கண்ணியமானவர்களாக நாங்கள் இருந்தோம் சொன்னாங்க. சரி, அப்ப உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொண்டதென்பது அன்று வாழ்ந்த சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியத்தையும் ஒரு கண்ணியத்தையும் கொடுத்தது. அப்ப இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகளில் மிகப்பெரிய ஒன்றாக காணப்படுகிறது. சரி, நாங்கள் இந்த பகுதியோட இந்த அளவோடு நாங்கள் இந்த வகுப்பை முடிச்சுக்கொள்வோம். ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.